Studio. Snow Music Studio.
நெல்லை மேலப்பாளையம் கணேசபுரம் பெரியார் நூற்றாண்டு மண்டபத்தில் நெல்லை மக்கள் தேசம் கட்சி சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வீரத்தமிழ் மகளிர் கருத்தரங்கம் நடைபெற்றது. பெண்கள் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும், ஆணுக்கு மட்டுமல்ல பெண்ணுக்கும் ஏன் இன உணர்வு வேண்டும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. மக்கள் தேசம் கட்சி தலைவர் மூத்த வழக்கறிஞர் ஆ ஆசை தம்பி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மகளிர் அணி மாவட்ட செயலாளர் எஸ் மகேஸ்வரி குருநாதன் தலைமை தாங்கினார். மாநகர மாவட்ட செயலாளர் பிரைட் ஆர் ராமச்சந்திரன், மாவட்ட தலைவர் பாலபத்மநாபன், பறையர் பேரவை மாவட்ட செயலாளர் ஜே பி பறையன், ஏ ஜன்னத் ஃபிர்தௌஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் எஸ் எம் சுரேஷ் பன்னம்பாறை வரவேற்புரையாற்றினார். மற்றும் மாநில துணைத் தலைவர் கே பி கே ராஜேந்திரன், தலைமை நிலைய செயலாளர் கே எஸ் திருமுருகன், மாநில இளைஞரணி செயலாளர் ஆசை த கதிரவன், பொதுச் செயலாளர் இரா வேலுமணி பறையனார், துணை பொதுச் செயலாளர் ஆ குருவிஜயன் பறையன், மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் சி இளஞ்சேகரன், மாநில செயலாளர் பி அரசு, மாநில மாணவரணி செயலாளர் கே பிரசாத், மாநில செயலாளர் சி எம் சுலைமான் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் நெல்லை மாவட்ட மகளிரணி நிர்வாகிகள் எஸ் முத்துமாரி, காளியம்மாள், இந்திரா, சுமதி, இசை, இசக்கியம்மாள், லான்சி, முத்துலட்சுமி, முத்தழகி, லட்சுமி, ரேவதி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை நெல்லை மக்கள் தேசம் கட்சி செய்திருந்தது.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மக்கள் தேச கட்சியினுடைய திருநெல்வேலி மாவட்ட மகளிர் அணி சார்பாக இன்று மகளிர் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கருத்தரங்கை மாவட்ட மகளிர் அணி தலைவி மகேஸ்வரி அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் சகோதரி ஜன்னத் பிரதோஸ் மற்றும் முத்துமாரி, காளியம்மாள், இந்திரா, சுமதி, இசை, இசக்கியம்மாள், லான்சி, முத்துலட்சுமி, முத்தழகி, லட்சுமி, ரேவதி இவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இந்த கருத்தரங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கருத்தரங்கின் மூலமாக இந்த அரங்கத்தோடு கருத்துக்களை பகிர்வதை விட்டுவிடாமல் இந்த கருத்து பரிமாற்றத்தை தமிழகம் முழுவதும் மக்கள் தேசம் ஒலிக்கச் செய்யும் என்பதனை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.